புதிய ஆசீர்வாதம், உன் வியாபாரங்கள் செழித்தோங்கி வளர செய்யுங்க. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு இல்லாத குழந்தைய கொடுத்து அதுக்கு ஈசாக்குன்னு பேர் வச்சு அந்த ஈசாக்கு விதை விதைத்தான் நூறு மடங்கு அறுவடை காண செய்தான். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு? அல்லேலூயா. அதை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும் போது, கர்த்தருக்கு பொருத்தனை செய்யும் போது கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க என்ன நடந்துச்சு? ஒரு அம்மா எண்ணெயை வித்தாங்க, கடன் அடைச்சாங்க. ஆபிரகாம் என்ன பண்ணாரு? ஈசாக்கை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கே பலி செலுத்தும்படியாக, ஆண்டவர் கேட்கும்போது ஈசாக்கை கொண்டு போய் பலி செலுத்தும்படியாக ஆபிரகாம் கொண்டு போனார். ஆண்டவர் சொல்றார், பிள்ளையன் மேல உன் கையை போடாதே என்று சொல்லி ஈசாக்கு குறித்து ஒரு திட்ட நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதே போல உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைகளை குறித்து தேவன்